வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. jananayagan படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இருபத்தி ஏழாம் தேதி ஆடியோ லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போ பரபரப்பாக அந்த படத்தை குறித்து தான் எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து அடுத்து இனி பெரிய படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா jananayagan, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா parasakthi. இதுதான் அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் அது ஒரு பெரிய படமாக எதிர்பார்க்கிற படமாக பார்க்கப்படுது. அதுவும் ஜனநாயகனுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்கிற விஷயம் விஜயினுடைய கடைசி படம். நம்ம சொல்கிறது விஜய் நிச்சயமாக இதுக்கப்புறம் தொடர்ந்து படத்தில் நடிப்பார், அவர் வந்து இது கடைசி படம் இல்லை அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம், திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். அவங்க வந்து இது சும்மா நாடகத்துக்காக இதான் கடைசி படம்னு சொல்லி பெரிய வியாபாரத்தையும் பெரிய வசூலையும் போடலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ jananayagan படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ அதுக்கு முன்னாடியே ப்ரீ பிஸ்னஸ்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, இப்போ அவரே அடிக்கடி சொல்லுவார், நான் வந்து உச்சத்துலேருந்து வந்திருக்கேன், நான் உச்ச சம்பளத்தில் விட்டுட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக நான் வந்திருக்கேன், நான் பேர் புகழ் காசு பணம் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அப்படின்னு நிறைய பேசிகிட்டு இருக்கார் இல்லையா? உண்மையிலேயே jananayagan படம் வந்து கடைசி படம் அப்படின்றதுனால இதை விட செலவு பண்ணதை விட இதுக்கு முந்தைய வியாபாரத்தை விட மிகப்பெரிய வியாபாரம் அடைஞ்சிருக்கா, பெரிய லெவலில் விலை கொடுத்து அதை வாங்கியிருக்காங்களா, அது என்ன, அதோட லட்சணம் என்ன, என்ன போயிட்டுருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சில இடங்கள்ல நம்ம டேட்டாஸ் விசாரித்தோம். பெரும்பாலும் நான் வந்து பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் கலெக்ஷன் ரிப்போர்ட்டு இப்படிலாம் நான் பெரும்பாலும் பேசுறது இல்லை. ஏன்னா அதில் வந்து நிச்சயமாக அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் ஒரிஜினல் தெரியும். அவர்கள் பெரும்பாலும் உண்மையை பேசுறது இல்லை. ஏன்னா நிறைய சட்ட சிக்கல் இருக்கும். அவங்க வந்து நிறைய விஷயங்களில் வந்து அவங்க வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க நமக்கு தெரியாது. அரசாங்கத்துக்கு கரெக்டாக அவங்க வந்து வரி செலுத்துகிறாங்களா, சரியான தரவுகளை அங்கே கொடுக்குறாங்களா, உண்மையான கலெக்ஷன் ரிப்போர்ட்டை சொல்கிறாங்களா, அதில் அவங்களுக்கு என்ன சட்டம் இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது, நிஜமாவே அவங்க வந்து நேர்மையாக கணக்குகள்லாம் காமிக்கிறாங்களான்றதுல பெரிய சிக்கல். அதுவும் திரைத்துறையில் அது நிறைய இடங்கள்ல உண்மைக்கு மாறாக தான் நடக்கும். அதை நம்ம வந்து இல்லைன்னு மறுக்கவே முடியாது. பளிச்சுன்னு வெளிச்சம் போட்டு காமிக்கும் எல்லா துறையிலும் இருக்குது. பட் சினிமா துறை பளிச்சுன்னு, ஏன்னா வெளிச்சத்தில் நடக்கிறதுனால எல்லாமே லைட்டு போட்டு ஒரு விஷயங்கள் நடிச்சுக்கிட்டு ஒரு விஷயங்கள் பண்ணுறதுனால பளிச்சு பளிச்சுன்னு எல்லா விஷயங்களும் வெளிச்சத்துக்கு வந்தது. ஸோ அதனால அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு சிக்கலை உருவாக்குகிற படமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நிச்சயமாக வந்து இந்த படம் jananayagan படம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய செலவு, மிகப்பெரிய செலவு. எச் வினோத்தோடைய இயக்கத்தில் கேவிஎன் நிறுவனம், அது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் அந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அவருடைய இணை தயாரிப்பாளராக தம்பி ஜெகதீஷ் தான் அதில் இருக்கார். அவர் வந்து நம்ம விஜயனுடைய ஆஸ்தான எல்லாம் எல்லாமும் அவர்தான். அவர்தான் விஜய். விஜயை வந்து விஜய்கிட்ட என்ன தகவலை கடத்தணும்னு நினைச்சாலோ, விஜய்க்கு என்ன விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சாலோ தம்பி ஜெகதீஷ்கிட்ட சொல்லிட்டா போதும். ஆனால் ஜ விஜயை கூட நீங்கள் பார்த்துடலாம், ஜெகதீஷை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற மனுஷன். அவர் தான் இந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளர். இணை தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, விஜயனுடைய கட்சியினுடைய இணை பொருளாளர். பொருளாளரே ஒன்று தான் இருக்கும், அவர் இணை பொருளாளர்னு ஒன்று வேறு கொடுத்து வச்சிருக்காரு. அவரும் நிறைய படங்கள், மகாராஜாலாம் அவர் பண்ண படம் தான், அவருடைய தயாரிப்பில் வந்த படம் தான். அதுக்கப்புறம் சில படங்கள் எடுத்தார். மகாராஜா மட்டும்தான் பெருசாக போச்சு. மற்ற படங்கள் அவரை வந்து பெருசாக கை தூக்கி விடலை. மிகப்பெரிய தோல்வி படங்கள் தான். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு அந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளராக இருக்கார். கேவிஎன் நிறுவனம் தான் அந்த படத்தை பெரிய செலவு பண்ணி படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து இந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆகிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது நிச்சயமாக உண்மையா இல்லையா அப்படின்றத அந்த நிறுவனம் அப்புறம் ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுவாங்க நிச்சயமாக. இப்போ நம்ம பேசுகிற விஷயங்கள் நாம் விசாரித்த வகையில் தேட்டருக்காரங்கடா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட, விநியோகஸ்தர்கள்ட்ட பேசுகிற விஷயம், யார் அதை ரிலீஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறோம். இதெல்லாமே கேட்டிருக்கோம். என்ன என்ன விலை கொடுத்துருக்கீங்க, என்ன வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ எதிர்பார்ப்பு அப்படின்னு பல இடங்களில் கேட்ட கிடைத்த தகவலின் அடிப்படையில் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய் தான் வந்து டாப் நடிகர், வியாபாரத்துலேயும் அவர் தான் உச்சம், கலெக்ஷன்லேயும் அவர் தான் உச்சம், அவரை மிஞ்ச ஆளே இல்லை, அவரை அடிச்சுக்க ஆளே இல்லை, அவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார், எல்லாருமே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, அவரை அவருக்கு ஈக்குவல் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பேனகர் ரஜித் வந்து கார் ரேஸுக்கு போயிட்டாரு அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது உண்மையா அப்படின்னா அது உண்மையே இல்லை. இவர் வந்து பில்டப்பில் தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கார். விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முந்தைய படங்களாக இருக்கட்டும், அதுக்கு முந்தைய படங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர்கள் ப்ரமோஷனுக்காக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஒரு ஃபிகர் சொல்லுவாங்க. இது வந்து ப்ரீ பிஸ்னஸ் அறநூறு கோடி வசூல் பண்ணிச்சுன்னு சொல்லுவாங்க. ப்ரீ பிஸ்னஸாக பிஃபோர் ரிலீஸு, அப்போ ஒரு அறநூறு கோடி வசூல் பண்ணிச்சுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நீங்கள் வந்து அவங்க ஐடி ஃபைல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் பாதிக்கு பாதி கூட அவங்க வந்து ஐடி ஃபைல் பண்ண மாட்டாங்க, முந்நூறு கோடி கூட கணக்கு காட்ட மாட்டாங்க. அப்புறம் என்ன நீங்கள் அப்போவே நீங்கள் அவ்வளோ சொன்னீங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு பெரிய வசூல் வந்திருக்கும், இதெல்லாம் அது கணக்கில் சேர்க்காம எப்படிங்க அதை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்க சொல்லவே மாட்டாங்க. என்ன காரணம்னு தெரியாது நமக்கு. ஸோ இது யாரும் நதி மூலம் ரிஷி மூலம் தேடுறது இல்லைன்றதுனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இவங்க பில்டப் வாழ்க்கை தான். விஜயனுடைய முந்தைய தயாரிப்பாளர்களும் இப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே அவங்க நடுத்தரில் நிற்கிறாங்கன்றது தான் கலை யதார்த்தம். இதை நாம் வந்து ஏதோ அவர் மீது வன்மத்தில் பேசுறதா நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் உண்மை. என்னன்னா உண்மையை சொன்னால் அது வன்மம்னு அவங்க அனில் குஞ்சுகளுக்கு தெரியுது. நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, ஓகே, jananayagan விஷயத்துக்கு வந்துடுவோம். jananayagan படம் வந்து தமிழ்நாட்டில் ஒருத்தர் ரிலீஸ் பண்ணலை. அது வந்து ஒருத்தர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது விஜய்க்கு வந்து இல்லை இல்லை நாம் வந்து இதை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து மாட்டிக்கினா, ஆக்சுவலாக ராகுல் தான் அதை ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ராகுல் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கார். இன்றைய ஆட்சியாளர்களாக இருக்கிற துணை முதல்வர் உதயநிதிக்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார் அவர். அதனால அவர்கிட்ட போய் படம் மாட்டுச்சுன்னா நம்ம வந்து மாற்று கருத்தோட திமுக திட்டிகிட்டே இருக்கோம். அவர்கிட்ட போய் படம் மாட்டுச்சுன்னா நம்முடைய படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்காது, இவங்க ஏதாவது டம்மி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே வந்து டான் பிக்சர்ஸ் வந்து ஒரு படம் தயாரிச்சிட்டு இருக்காங்க, அவங்களது பராசக்தி, அதுவும் பொங்கலுக்கு தான் வருது. நம்ம கொஞ்சம் அஞ்சு நாள் முன்னாடி வரோம், அவங்க அஞ்சு நாள் பின்னாடி வராங்க. இதுக்கு இடையிலே கிளாஷ் உருவாக்கி ஒரு பெரிய சண்டையை மூட்டி விடலான்னு பார்த்தாங்க. ரெண்டும் ஒரே நாளில் வருதுன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. சில சில்வண்டுகள் இருக்குது, விஜய்க்கு சொம்பு தூக்குற சில்வண்டுகள். இதுங்கெல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா ஏதோ விஜய் முட்டு கொடுத்து பராசக்தி வந்து ஓடவே ஓடாது, பராசக்தி சிவகார்த்திகேயன் நன்றி இல்லை, சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு நன்றி கட்டணம் யாருமே இல்லைன்னு பராசக்தியை திட்டுறதை விட சிவகார்த்திகேயனை தனியாக அட்டாக் பண்ணி பார்த்தாங்க. இன்னும் கூட நிறைய வீடியோக்கள்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ மோசமாக இணையத்தில் வந்து அவங்க பேசி பார்த்தாங்க, செல்ஃப் எடுக்கவே இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் படம் வந்து கன்ஃபார்மாக ஃபோர்டீன்த் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. ஃபோர்டீன்த்து பராசக்தி வருது. அதுக்கு அஞ்சு நாள் முன்னாடியே வருது. ரெண்டும் ஒன்றா வருதுன்னு சொன்ன தகவல் தப்பு. ஆனால் இது வந்து அஞ்சு நாள் கேப் இருக்குது. ஸோ இது வந்து இதுதான் அந்த ரிலீஸோடைய விஷயம். இப்போ இருபத்தேழாம் தேதி மலேசியாவில் ஆடியோ லான்ச் பண்ணுறாரு. இங்கே பண்ணால் எடு காசு எடுக்க முடியாது, பெரிய தொகை கிடைக்காது. இங்கெல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணி ஆகணும். ரசிகர்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்து ரசிகர்களை உள்ளே விடணும். இந்த ரசிகர் தற்கொலை ரசிகராக இருக்கான், மங்குனியாக இருக்கான், எவனுமே அடங்க மாட்டான், சொல் பேச்சு கேட்க மாட்டான். அதனால் இங்கே வைக்கிறத விட ஆடியோ லான்ச்சை வந்து மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி நாடுகளில் வச்சுட்டோம்னா பெரிய டாலரில் வந்து பணத்தை அள்ளிடலான்ட்டு மலேசியாவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு லட்சம் பேர் திரளக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் அரங்கம் அது. ஓ அது வந்து மைதானம், ஸ்டேடியம். அதில் தான் இந்த விஷயத்தை வந்து நடத்துகிறாங்க. அதை பற்றி நான் நிறைய நம்ம பேசிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் நம்ம விசாரிச்ச வகையில் கிடைக்கிற பிஸ்னஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ரிலீஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் பண்ணுங்கள், நீங்கள் அந்த ஏரியாவில் பண்ணுங்கள், நீங்கள் அந்த ஏரியாவில் பண்ணாமல் எல்லாம் அந்த பேரெல்லாம் சொல்ல விரும்பல, வேண்டாம். ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. அது அதனுடைய மொத்த ஒட்டுமொத்த கலெக்ஷன் வந்து அதிகபட்சமாக அவங்க எதிர்பார்த்தது எப்படி இந்த படம் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை கொடுக்கும். எவ்வளோ பெரிய தொகைனா கிட்டத்தட்ட ஒரு நூ ஒரு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடி, நூறு கோடிக்கு மேலே. நீங்கள் எதிர்பார்த்தது வந்து நூறு கோடிக்கு மேலே, நூற்றி பத்தோ நூற்றி பதினஞ்சோ நூற்றி இருபதோ நூற்றி இருபத்தஞ்சோ கிடைத்தால் நம்ம இந்த இந்த பிஸ்னஸ்லேயும் ப்ரீ பிஸ்னஸில் பெரிய தொகை கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது ஏன் தெரியுமா? கூலி படம் கூலி படம் கிட்டத்தட்ட வந்து தியேட்டருக்கெல்லாம் அவங்க பண்ண அந்த பிஸ்னஸ் ப்ரீ பிஸ்னஸ் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அப்போ அவங்க வசூலித்த தொகை வந்து முன்னாடியே முன்கூட்டியே எல்லார்கிட்டையும் அவங்க அது பண்ணது. அது வந்து சன் தானே ரிலீஸ் பண்ணாங்க, அவங்களே மத் எல்லாருக்கும் ரிலீஸ் பண்ணாங்க. அது அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகையை வந்து கொடுத்தது. அந்த தொகை ஏறக்குறைய கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி பத்து கோடி ரூபாய். இப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு பேர் பிரித்து கொடுத்தோம், நூறு கோடி தான் வந்திருக்கு. நூறு கோடி கூட வரல, நைன்டி ஃபைவ் க்ரோர்ஸ் தான் சொல்கிறாங்க. நூறு கோடி கூட எட்டலை jananayagan. இதுதான் கிடைத்த தகவல். இதில் வந்து நம்ம வந்து ஏதோ மாற்றி சொல்கிறோம் அப்படின்னு இல்லை. இது வந்து என்னன்னா, கொடுத்து விலை கொடுத்தவங்க இந்த விலை தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பெரும்பாலும் ஆணித்தரமாக சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே காத்து வாக்கில் வர தகவல் வெற்றி கழகத்துக்கு சொல்லுவாங்கல்ல எல்லா தகவலையும், அது மாதிரி இது ஒரு தகவல் தான். அந்த அடிப்படையில் இந்த இந்த தொகை வந்து நைன்டி ஃபைவ் க்ரோர்ஸ், சரி நூறு கோடி கூட வச்சுங்க, நூறு கோடி ரூபாய். அங்கேயே jananayagan வந்து ரஜினியோட கூலி, ஏன்னா கம்பேர் நான் பண்ண மாட்டேன் பெரும்பாலும். ஆனால் இந்த வியாபார விஷயத்தில் வரும்போது ஒட்டுமொத்தமாக நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடிய அவரை குறித்து தானே இந்த ஒப்பீடு இருக்குல்ல, அதனால நான் அந்த விஷயத்தை வைக்கிறேன். கூலியை விட தேட்ரிக்கல்லையே ப்ரீ பிஸ்னஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்துலேருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் குறைவாக jananayagan விற்று இருக்கிறது, கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ஓகே, இப்போ நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு தான் இவங்க போட்ட காசை விட அதிகமான வசூல் வந்தால் தான் அது ஒரு பெரிய வெற்றி படமாக மாறும் தேட்ரிக்கல் சைடில். ஓகே, இப்போ வந்து தமிழ்நாடோட நிலைமை இது. இதை தாண்டி தமிழ்நாடை தாண்டி உங்களுக்கு வந்து ஆந்திரா தெலுங்கானா, ஆந்திரா தெலுங்கானான்றது வந்து தெலுங்கு பேசுகிற மக்கள்கிட்ட ஆந்திரா தெலுங்கானால ஒரே பிஸ்னஸ் தான். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு வரைக்கும், நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் jananayagan வியாபாரம் ஆகலை, ஒருத்தரும் வாங்க வரல. ஏன்னா இவர்கள் சொல்லுகிற விலை, கேவிஎன் நிறுவனம் இருக்குல்ல, இந்த தயாரிப்பு நிறுவனம் ஒரு பெரிய விலை சொல்கிறாங்க. அந்த விலை கொடுத்து வாங்குவதற்கு அவங்க யாரும் தயாராக இல்லை. அதனால ஆந்திரா தெலுங்கானால இழுபறியாகவே இருக்குது, இன்னும் ஃபைனல் ஆகலை. இதுதான் அங்குள்ள நிலைமை. என்ன இன்னொரு ரீசன் என்னன்னா, பகவந்த் கேசரியை தான் இவர் வந்து ரீமேக் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பகவந்த் கேசரி அங்கே எல்லாரும் பார்த்துட்டாங்க. அதைத்தான் இவர் பண்ணியிருக்காரு போது அதோட படம் என்ன லட்சணத்தில் இருக்கும்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னொரு விஷயம், இவர் பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கிறது அந்த படத்தை வந்து ரெடி பண்ணுறாரு. அது அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ பொலிட்டிக்கலாக வந்துட்டாரு, அரசியலுக்குள்ள வந்துட்டாருன்னா பொலிட்டிக்கல் மைலேஜில் தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிக்கிறதுக்கு நிறைய உப்புமாவெல்லாம் சுற்றி இருப்பார், நிறைய வந்து மசாலா தடவி இருப்பார், நிறைய பஞ்ச் டைலாக் போட்டிருப்பார், நிறைய ஜிமிக்ஸ் வேலைலாம் பார்த்துருப்பாரு. இதெல்லாம் இங்கே எடுபடாமல் போச்சுன்னா நம்ம கொடுக்குற காசு வேஸ்ட்டாக போயிடும். ஆல்ரெடி அங்கே பகவந்த் கேசரி நல்லா போயிருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து காப்பி அடித்தா கூட பரவாயில்ல, இவங்க மாற்றிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்காக இந்த படத்தை அவர் பயன்படுத்துகிறாரு, இப்படி ஒரு மைலேஜ் இருக்கலாம் ட்ரை பண்ணுறதுனால அங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்றதுனால அங்கே ஆந்திரா தெலுங்கானால இந்த படம் இன்னைக்கு டே நான் பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு தேதி வரைக்கும் வியாபாரம் ஆகலைன்றது தான் நிதர்சனமான உண்மை. அது நாளைக்கு ஆகலாம். ரிலீஸ்க்கு முன்னாடி இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு பார்த்துங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இது இதில் ஒரு பத்து நாள் இருக்குது, அதில் ஒரு ஒம்பது நாள் இருக்குது, ஆக மொத்தம் ஒரு பத்தொம்போது நாள், ஒரு பதினெட்டு நாள் வச்சுங்க. ஒரு பதினெட்டு நாளில் ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு நியர்பை த்ரீ வீக்ஸு. ஸோ அதனால் அதுக்குள்ளே எப்படியாவது வந்து படத்தை ஏதோ ஒரு விலை கொடுத்து அவங்க ஆந்திரா தெலுங்கானாவில் வித் விற்று விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போ நிலைமை. இதை தாண்டி கர்நாடகா கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்நாடகாவில் இந்த படம் வந்து விற்பனை செய்யப்படலை, அங்கேயும் விற்பனை செய்யப்படலை. ஆனால் அங்கே என்ன அப்படின்னா ப்ளஸ் பாயிண்ட்னா கர்நாடகாவில் இவங்க யாருக்கிட்டையும் விற்கலை, ஓன் ரிலீஸ் தான் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா, அந்த கேவிஎன் நிறுவனம், கர்நாடகாவை சேர்ந்த கேவிஎன் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்கிறதுனால அவங்க அவங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால அவங்க என்ன விலை கொடுத்து தேட்டருக்கு கொடுக்க போகிறாங்க, எப்படி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொடுக்க போகிறாங்க, அங்கே என்ன விலையில் பேசுவாங்க, அதில் அவங்களுக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் இனிமே தான் தெரியும். அது வந்து நெருக்கத்தில் தான் அது வந்து பேசப்படும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லலாம். பட் யாருக்கும் அவங்க வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி யாருக்கும் அவங்க விலைக்கு விற்கவில்லை. கர்நாடகா நிலைமை அதுதான் நிலைமை. கேரளாவில் வந்து கூலிப்படம் கூலிப்படம் வாங்கி அதே நிறுவனம் தான் இந்த படத்தையும் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டை விட கேரளாவில் விஜய்க்கு கொஞ்சம் ஃபேன்ஸ் ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் இந்த படம் பெருசாக போகும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஒரு விலை கொடுத்துருக்காங்க. அது வந்து அடிப்படையில் ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் பேசியதாக சொல்லப்படுது. அந்த பதினஞ்சு கோடி தான் கூலிக்கும் சொல்லப்பட்டுச்சு.
அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து அங்கே ஒரே அளவு தான் இருக்குது. அங்கே வந்து முன்னையும் இல்லை பின்னையும் இல்லை. அதனால் வந்து ரஜினியை விட வீர் விஜய் மிஞ்சிட்டாருன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் இத்தனைக்கும் வந்து கேரளா ரசிகர்கள் தான் அதிகமாக இருக்காங்கன்னு இவங்க சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. அது அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் இப்போ இந்த விலையில அவங்க அவங்க ஒரு ரேட் வச்சுருக்காங்கல்ல, இவ்வளோ தான் போகும் இவருக்குன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் தான் அங்கே சொ வாங்கியதாக விற்பனை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா அப்படின்னா நார்த் இந்தியா தான். நார்த் இந்தியாவில் வந்து உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயமா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து இந்த படம் வந்து நார்த் இந்தியாவில் எப்படி வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் விலை போகலையோ அதே மாதிரி அங்கே நார்த் இந்தியாலையும் வந்து பெருசாக வந்து இவங்க எதிர்பார்த்த விலை அங்கே கிடைக்கல. இவங்க ஒரு பெரிய தொகை சொல்கிறாங்க. அந்த தொகை வாங்குவதற்கு நார்த் இந்தியாவில் ஆள் இல்லை. ஏன்னா ரஜினிகாந்தை நார்த் இந்தியாவிலெல்லாம் தெரியும். கூலி படத்தை நார்த் இந்தியாவில் பெரிய விலை கொடுத்து வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ரெண்டு காரணம். ஒன்று வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ரஜினிகாந்த் வந்து அறியப்பட்ட நடிகர், விஜயும் தெரியும். ஆனால் விஜயை விட ரஜினிகாந்துக்கு மவுசு ஜாஸ்தி. அதனால நம்ம வந்து என்னடா ரஜினியை மட்டும் இப்படி உயர்த்தி பேசுகிறோம்னா நிஜம் உண்மை அதுதான், அதை நம்ம மாற்றி பேச முடியாது இல்லையா? அந்த அடிப்படையில் அவர் வந்து ரஜினியை விட அவர் உயரத்தில் இருக்கிறதுனால, சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து நார்த் இந்தியாவில் எப்பவுமே அதிகம் தான். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அங்கே அமீர் கான் நடிச்சார் அந்த படத்தில். கூலியில் அமீர் கான் நடிக்கும் போது அமீர் கான் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காருன்னா கூட அமீர் கான் அதில் இருக்காருன்றதுக்காகவே அந்த நிறுவனம் பெரிய வேலை கொடுக்க முன் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் அவங்க கொடுத்து கூலியை ரிலீஸ் செய்தார்கள். இது வந்து கூலியோட விலை. ஆனால் இப்போ நீங்கள் jananayagan எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த் இந்தியாவில் விலை இப்போ கொடுக்கவே இல்லை, பெருசாக பேசலை. ஆனால் இவங்க கேட்குற விலை அதை விட அதிகம். அந்த விலை நாங்கள் தரமாட்டோம். அதிகபட்சமாக உங்களுக்கு தருவதாக வந்து பேசுகிற விலை இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா முப்பது கோடி ரூபாய்க்கு வரைக்கும் தான் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரஜினியை விட அவர் வந்து அங்கே நார்த்தில் வந்து மவுசு குறைஞ்சிட்டதுனால அவர் தெரியாது நிறைய பேருக்கு. இவர் படம் பெருசாக அங்கே போகலை, பெருசாக ஜெயிக்கலை எதுவுமே. அதனால வந்து அந்த விலை வந்து அவருக்கு முப்பது கோடி ரூபாயாக தான் வச்சுருக்காங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ரஜினிகாந்தை விட இருபது கோடி ரூபாய் பின்தங்கி இருக்கார் வியாபாரத்தில் அப்படின்றது தான் விஜயோட நிலைமை. இது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக அப்படி கணக்கு போட்டு பார்த்தா கூட ஓவர்சீஸ் ரைட்ஸ் இருக்குல்ல, ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த படம், அதாவது என்னன்னா கூலி, ரஜினிகாந்தோட கூலி வந்து இதுவரைக்கும் இல்லாத பட வியாபாரத்தை விட அதிகமான விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கு. அது என்ன விலை அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மேலே, கிட்டத்தட்ட நியர்பை தொண்ணூறு கோடி வச்சுங்களேன். அந்த அந்த அவ்வளவு பெரிய தொகைக்கு வாங்கப்பட்ட ஒரே தமிழ் படம் வந்து நம்ம கூலி தான். அது ஓவர்சீஸில். பட் விஜய் விஜயனுடைய jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸில் வந்து விஜயனுடைய படம் வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபது கோடி ரூபாய் அளவுக்கு தான் அங்கே வந்து பேசப்பட்டிருக்கு இப்போ jananayagan. அப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்துங்க. நான் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து எனக்கு ஒரு பெரிய உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க இருக்காங்க ரசிகர்கள். ஆனால் எப்போ இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கீழே தான் விஜய் என்பதற்கு இந்த வியாபார விஷயங்கள் எல்லாம் ஒரு உதாரணமாக சொல்லப்படுது. ஆனால் அது அந்த அடிப்படை புரிதல் இல்லாமையே நான் உச்சத்தில் இருக்கேன், நான் தான் பெரிய உயரத்தில் இருக்கேன், மற்றவங்கெல்லாம் எனக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டிமை ஆணவ போக்கில் தான் விஜய் வந்து நடமாடிட்டு இருக்காரு. ஆனால் அந்த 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 ஒரு ஆணவ போக்கு வியாபாரமே அடி வாங்குது, உதைக்குது, கீழே தள்ளி விடுது. ஆனால் கூட நான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு ஒரு சீனை போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இந்த எழுபது கோடி ரூபாய்க்கு வந்து படம் வந்து அங்கே ஓவர்சீஸில் போயிருக்கு. ஆனால் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமும் இவ்வளோ விலை போனதில்லை ஓவர்சீஸில் அப்படின்னா ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் தானே. இப்போ பொதுவாகவே ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரெக்கார்ட் பிரேக்கர் மட்டும் இல்லை, ரெக்கார்ட் மேக்கர். அவர் சாதனை உருவாக்குவார், சாதனையை உடைப்பார். யார் சாதனையை? ரஜினிகாந்த் சாதனையை ரஜினிகாந்தே உடைப்பார். ரஜினிகாந்த் புதிய புதிய சாதனைகளை படைப்பார். இதுதான் அவருடைய கெரியரில் இருக்கிற விஷயம். பட் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரும் சாதனை படைப்பார். என்னென்ன சாதனை படைப்பார் சினிமாவில் தெரியுமா? தன்னை வைத்து தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் தெருவில் நிறுத்துகிற சாதனையை விஜய் படைப்பார். தன்னை வைத்து படம் இயக்குற இயக்குநரில் நடுத்தருவில் நிறுத்திட்டு அடுத்த படம் வாய்ப்பு இல்லாமல் அலைய விடுவதில் மிக மன்னர் அவர் அப்படின்றதுலயே அவர் சாதனை படைப்பார். தங்கிட்ட வேலை செய்கிற எவனுக்குமே எந்த விதத்திலும் உதவி செய்யாமல் தான் நாட்டு மக்களை காக்க வருவேன்னு சொல்றதிலையும் சாதனை படைப்பார். தன்னை பார்க்க வந்தவர் நாற்பத்தோரு பேரை நசுக்கி கொள்வதிலும் சாதனை படைப்பார். உலகத்திலேயே தன்னை பார்க்க வந்தவங்க நசுங்கி செத்தாலும் அந்த இடத்துல களத்துல நிற்காம ஓடி ஒளிவதில் சாதனை படைப்பார். இப்படி பல சாதனைகளை விஜய் வச்சு சொல்ல முடியும். சமீபத்திய ஈரோடு நிகழ்ச்சியில கூட அவர் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு அவர் வந்து அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போகும்போது பின்னாடியே விரட்டிட்டு வந்த டூ வீலர்ஸ் அந்த ரசிகை குஞ்சுமணிகள் கீழே விழுந்து மண்டை உடையும் போதும் களத்தில் நிற்காமல் ஓடிப்போவதில் விஜய் சாதனை படைப்பார். இப்படி பல சாதனைகளை பட்டியல் போட முடியும். நம்ம அவரை பற்றி சாதனை சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன். இதை விட இன்னொன்று அடுத்த ஹைலைட் சொல்கிறேன். இதை சினிமாக்குள்ளே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அரசியல் சம்மந்தமாக பேசலைன்றதுனால அரசியல் சம்மந்தமாக நான் தனியாக வீடியோ போட்டுக்கிறேன். இப்போ இதில் நான் கலக்க வேண்டாம். ஸோ ஓடிடியோட விஷயம், ஓடிடி விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் கூலி கூலி படம் ஓடிடியில் வாங்கிய அதே நிறுவனம் தான் இந்த ஜனநாயகனையும் வாங்கியிருக்கு. ஆனால் கூலிக்கு அவர்கள் கொடுத்த தொகை வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே. ஆனால் ஜனநாயகனுக்கு கொடுத்த தொகை நூறு கோடி ரூபாய் தான். அதுலேயே இருபத்தஞ்சு கோடி ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ யார் உச்சத்தில் இருக்கா, யாருக்கு வியாபாரம் ஆகுது, யார் பெரிய லெவலில் இருக்காங்க, இதை நீங்களே புரிஞ்சுங்க. உங்கள் கவனத்துக்கே நான் விட்டுறேன். இப்போ நான் சொன்ன டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பல பேர்கிட்ட, பல தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், என்னுடைய நண்பர்கள் வட்டாரம், தியேட்டர் வச்சுருக்கவங்க, இப்படி அப்படின்னு பல பேர்கிட்ட கேட்டு விசாரித்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ இதுலேயே ஒரு இருபத்தஞ்சா இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கூலி படம் ப்ரீ பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பிஃபோர் ரிலீஸில் நான் ஆன ப்ரீ பிஸ்னஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆனதாக அந்த பீரியடில் சொன்னாங்க. கூலி ரிலீஸ் நேரத்தில் அது அஃபிஷியலாக சொன்னாங்களா இல்லை, ஆனால் அந்த அந்த நேரத்தில் பேசப்பட்ட பேச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடியை தாண்டி அந்த பிஸ்னஸ் வந்து ஆனதாக சொல்லப்படுது. ஆனால் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ப்ரீ பிஸ்னஸ் முந்நூறு கோடியை கூட தொடவில்லை. அதுதான் பாருங்க, நான் வச்சிருந்த பேப்பர் வந்து கீழே விழுந்துருச்சுங்க. அந்த பேப்பரை எடுத்துட்டு மறுபடியும் பேசுகிறேன். ஏன்னா தரவுகள் பேசும்போது சரியாக பேசணும் இல்லை, அதனால தான். இதில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முந்நூறு கோடியை கூட தொடலை அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ ரைட்ஸ், அதில் ஒரு பெரிய விலை கிடைக்கும்ல. ஆடியோ ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Coolie audio rights Coolie audio rights வந்து அவங்க யாருக்குமே தரல. ஏன்னா சன் டிவி அவங்க சன் நிறுவனம் வந்து அவங்களே அவங்கக்கிட்ட இல்லாத விஷயமே இல்லை. டிவி வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து ஆடியோ நிறுவனம் வச்சுருக்காங்க, சூரியன் எஃப்எம்னு வச்சுருக்காங்க, இப்படி எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால ஓடிடி வச்சுருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆடியோ ரைட்ஸை கொடுக்கல. அதே மாதிரி வந்து சேட்டலைட் ரைட்ஸும் கொடுக்கல, அவங்க அவங்களே தான் வச்சுருக்காங்க. ஸோ ஆடியோ ரைட்ஸ்க்கு ஒரு விலை. இப்போ அதில் யார் இசை போட்டது? அனிருத். ஜனநாயகனுக்கு யார் இசை போட்டது? அனிருத். இதை டி சீரியஸ் வாங்கியிருக்காங்க, ஜனநாயகனை டி சீரியஸ் வாங்கியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்கியதாக சொல்லப்படுது. நீங்கள் jananayagan ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்துச்சு, செகண்ட் சிங்கிள் வந்துச்சு. உங்கள் மனசாட்சிக்கே நான் சொல்கிறேன், நான் பேசினா உடனே வந்து விஜய்க்கு எதிராகவே ஒரு கும்பு சுற்றிட்டே இருப்பாருடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் உங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் பார்வையாளர் இதுக்கே கவனத்துக்கே விட்டுறேன். நீங்கள் வந்து கூலியில் வெளியான அந்த பாடல் வெளியான ஹிட்டு, அது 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 அடைந்த ஹிட்டு, அது அடைந்த ஒரு பெரிய வைரலான அந்த பாடல் காட்சி, அந்த விஷயத்துக்கும் இப்போ jananayagan வைரலான விஷயத்தையும் நீங்களே கம்பேர் பண்ணீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும், jananayagan ஆடியோ லான்ச்சை விட, அந்த ஆடியோ விஷயங்களை விட, பாடல் காட்சிகளை விட, பாடல் அந்த வரிகளை விட சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது வந்து கூலி பாடல் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல வேண்டியதில்லை. மோனிகா பாடல் பட்டி தொட்டி எங்கும் உலகம் முழுக்க பரபரப்பான ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு இல்லையா? அது வந்து பெரிய வைரல் ஆச்சு. ஸோ அந்த அடிப்படையில் அதற்கு விலை இல்லை, அதை வந்து இவங்களே வச்சுருக்காங்க. ஒரு வேளை அதை அவங்க விற்பதாக இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய தொகை கொடுப்பதற்கு, ஏன்னா அனிருத் மியூசிக்கு பாடல் வேறு பயங்கர வைரல், பயங்கர ஹிட்டு, அப்போ அது ஒரு பெரிய விலை தான். இது நிச்சயம் முப்பது கோடி தாண்டி தான் விற்றுருப்பாங்க.
அப்போ அந்த அடிப்படையில் அங்கேயும் ஆடியோலையும் விஜயை விட ரஜினிகாந்த் தான் உயரத்தில் இருக்காருன்றதை புரிஞ்சுக்கினாங்கன்னா நல்லது. புரியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி சேட்டலைட் அவங்க கொடுக்கவே இல்லை. ஆனால் யார் யார் கொடுக்கவே இல்லைன்னா கூலி படம் வந்து சேட்டலைட் அவங்க சன்னே வச்சுருக்காங்க, அவங்க வெளியில் வியாபாரம் பண்ணலை. ஆனால் ஜனநாயகனை வந்து அவங்க சேட்டலைட்டை கூவி கூவி விற்க விற்பதற்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் வாங்குவதற்கு முன் வரல. சன்னுக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன்னா விஜய் படம்னா ஃபஸ்ட்டு சன்னு தான் வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா விஜய் டிவி வரும் களத்தில். இப்போது ஜனநாயகனுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, jananayagan படத்தை வந்து அடிமாட்டு ரேட்டுக்கு தான் பேசுகிறாங்க. அடிமாட்டு ரேட்டு கொடுத்தா நாங்கள் எடுத்துக்கிறோன்றாங்க. பட் என்ன சிக்கல்னா, இவர் அரசியலுக்குள்ளே இருக்கிறதுனால சன் வந்து பெரிய ஆர்வம் காட்டல. ஆனால் சன்னை தான் இவங்க ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் டிவி உள்ளே வரல, கேட்டுக்குள்ளேயே. இல்லைங்க அவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, நம்ம அந்த படத்தை வாங்கி அவர் சொல்கிற விலைக்கு வாங்கி சிக்கலாக போச்சுன்னா அப்படின்னு சொல்லி விஜய் டிவி அப்படியே அமைதி காக்கிறது. இடையில இல்லாத ஊருக்கு இழுப்புப்பூ சர்க்கரைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஜி டிவி தான் இப்போ வந்து அந்த ஜி டிவி இருக்குல்ல, அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து சரிங்க நீங்கள் வந்து நீங்களாவது வாங்கிக்கிங்க அப்படின்னு அங்கே மூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க அடிமாட்டு ரேட்டு கேட்குறாங்க. அதனால சேட்டலைட்டும் இன்னும் விற்பனையாகாமல் இழுபறி நிலைமையிலே இருக்குது. எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஏதோ ஒரு சேனலுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்தாலும் பெரிய விலை கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் கடந்து வந்தாலும் ரஜினிகாந்துடைய அந்த வியாபார விஷயம் இருக்குல்ல, அந்த வியாபார விஷயத்துல கிட்ட கூட யாரால வர முடியல, விஜயால வர முடியல. ஆனால் விஜய் என்ன சொல்லி திரியிறாரு, உச்ச நடிகர் நான் தான், மிகப்பெரிய சம்பளம் வாங்கிட்டு அதை விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு அரசியல் காலத்துல போய் பொய் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே கலை யதார்த்தம் என்னவா இருக்குன்னா, அவருக்கு நடிச்சு சொல்ற அவர் கடைசி படம் சொல்றது வியாபாரம் ஆகாம அப்படியே கிடப்புல கிடக்கு. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு, இன்னும் மூணு வாரம் தான் இருக்கு, மூணு வாரம் கூட இல்லை, ரெண்டரை வாரம் தான் இருக்கு படம் ரிலீஸுக்கு. இன்னை வரைக்கும் சேட்டலைட் விற்கல, ஆடியோ விற்கல, நார்த் இந்தியா விற்கல, இது ஆந்திரா தெலுங்கானா விற்கல. இவ்வளோ சிக்கல்களோடு jananayagan வந்து போகுது. அது எப்படி இருக்கும் படம் அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு எல்லாருக்குமே. ஏன்னா பகவந்த் கேசரி எல்லாரும் பார்த்துட்டாங்க. அதோட அதோட அப்படியே ரீமேக் மாதிரியே இது பண்ணுறதுனால பெருசாக ஒன்றும் விஜய்க்காக ஏதாவது மாற்றிருக்கிற விஷயம் அங்கே எடுபடாதுன்றது தான் இன்னைக்குள்ள டாக்கு. ஓகே, நம்ம பொறுமையாக பார்ப்போம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த டைம் வரையும் ரீ ரிலீஸில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறது padayappa. நம்ம நிறைய அது தொடர்பாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ அந்த படையப்பாவுடைய இன்னைக்கு எத்தனை நாள் ஆகுது ரிலீஸ் ஆகி, அவருடைய பன்னெண்டாம் தேதி அவர் பிறந்த நாள் அன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு தேதி என்னாச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருபது தேதி. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு நாள். இந்த எட்டு நாள் வந்து ஒரு வாரத்தை கடந்து அடுத்த வாரத்துக்கு வந்துருச்சு. அடுத்த வாரமும் தேட்டர் ஃபுல்லாகவே அவர் போடுகிற தேட்டர் எல்லாமே பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தார், கிட்டத்தட்ட எட்நூறு தேட்டர், எட்நூற்றி ஐம்பது தேட்டருக்கு மேலே இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனை. எல்லா ஊர்கள்லேயும் எந்தெந்த ஊரில் எவ்வளோ தேட்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு லிஸ்ட் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்தா வந்து எட்நூறு எட்நூற்றி ஐம்பது தேட்டருக்கு மேலே அந்த படத்தை வந்து படையப்பாவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய சாதனை தான். அது பெரிய ரெக்கார்ட் தான், ரெக்கார்ட் மேக்கர் தான் அவர். எனக்கு ஒரு பெரிய ஒரு சின்ன மகிழ்ச்சி இருந்துச்சு. என்னென்ன அப்படின்னு சொன்னால், இந்த படம் இருக்குல்ல படையப்பா வந்து தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுல ரிலீஸ் ஆச்சு. தொண்ணூத்தொம்பது ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து ஒட்டுமொத்த செலவு அப்படின்றது ஒரு அஞ்சரை கோடி, அஞ்சே முக்கால் கோடி, ஆறு கோடி கூட வச்சுங்களேன் தயாரிப்பு செலவு. ஆனால் அது அந்த காலகட்டத்தில் வசூல் பண்ண தொகை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சுன்னு சொன்னாங்க. அதாவது பத்து மடங்கு மிகப்பெரிய வசூல், blockbuster hit, super duper historical hit, என்ன வேணாலும் அந்த வார்த்தையை போட்டுக்கலாம் நீங்கள் ரஜினிகாந்த் படத்துக்கு. அதை போட்டு அது பெரிய வெற்றி பெற்ற படம். அதுக்கப்புறம் தே இதில் வந்து டிவியில் ரெண்டு முறை அதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் படம் வரவே இல்லை. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு பிறகு இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அன்னைக்கு அறுபது கோடி ரூபா கலெக்ட் ஆச்சு இல்லை. என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட்டோ இன்னைக்கு உள்ள டிக்கெட் ரேட்டோ அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து அதிகபட்சமாக அஞ்சு ரூபா பத்து ரூபா டிக்கெட் ரேட் அவ்வளோதான் இருந்திருக்கும். அதுக்கு மேலே பெரிய தொ தொகை இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் அன்னைக்கு வந்து டூரிங் டாக்கீஸில் போய் படம் பார்த்தவங்கலாம் உண்டு. அஞ்சு ரூபா பத்து ரூபா. சரி, உங்கள் உங்களுடைய கவனத்துக்கே இருபது ரூபா டிக்கெட் வச்சுட்டா கூட கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபா கலெக்ட் பண்ணோன்னா எவ்வளவு மக்கள் வந்திருக்கணும், எவ்வளோ ஷோ ஓடி இருக்கணும், எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கணும், எவ்வளவு தொகை அது வசூல் பண்ணால் இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். அறுபது கோடி ரூபாய் அப்படின்றது எவ்வளோ பெரிய ஹியூஜ் அமௌண்ட் அந்த காலகட்டம் நான் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கால் நூற்றாண்டுக்கு பிறகு மறுபடியும் படையப்பா வந்து மக்கள் பார்வைக்கு வந்திருக்கு. டூ கே கிட்ஸும் பார்த்து கொண்டாடுறான், ஏற்கனவே பார்த்தவங்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரீ ரிலீஸில் வந்து பட்டையை கலப்புனது வந்து கில்லி தான்ப்பா, கில்லியை மிஞ்ச எதுவுமே கிடையாதுப்பா அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த உருட்டு உண்மைதானா அப்படின்னு மறுபடியும் நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட விசாரிக்கிறோம், நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம், தேட்டருக்காரங்கிட்ட பேசுகிறோம். ரீ ரிலீஸ் பண்ணீங்களே உங்களுக்கு எவ்வளோ வசூல் வந்துச்சு, நிஜமாவே நல்ல வசூல் வந்துச்சான்னா உண்மையிலேயே அவங்கெல்லாம் வசூல் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆமாங்க, எங்களுக்கு வந்து லாபம் தந்த படம் தான் கில்லி வந்து நிஜமாவே ரிலீஸ் நேரத்தை விட ரீ ரிலீஸ்ல எங்களுக்கு நல்ல லாபம் தான் கொடுத்துருந்தாங்க. தப்பு இல்லை, மகிழ்ச்சி தான். எந்த படம் வந்தாலும் தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைச்சா நமக்கும் சந்தோஷம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ரீ ரிலீஸ் நேரத்தில் இப்போ எதை வச்சு உருட்டுறாங்கன்னா, கில்லி படம் பத்து கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு ரீ ரிலீஸில், பெரிய தொகை அப்படின்னு சொல்லி மார்த்தட்டுறாங்க. ஆனால் இந்த பத்து கோடியே கில்லி படம் வசூல் செய்வதற்கு கிட்டத்தட்ட பல வாரங்களை கடந்த பிறகுதான் அந்த தொகை கிடைச்சிருக்கு. பல வாரங்களை கடந்த பிறகு குறிப்பிட்ட சில தோ தேட்டரில் தொடர்ந்து இந்த படத்தை ஓட்டி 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 காசு பார்த்த பிறகு தான் அந்த தொகை வந்து இவர்களுக்கு ரீ ரிலீஸில் கிடைத்திருக்கிறது. ஆனால் பத்து கோடியை நம்ம padaiyappa re release மூணே நாளில் பத்து கோடியை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே மூணே நாளில் வசூல் பண்ணி விட்டதாக தகவல் வருது. இப்போ இதுலேருந்து ரீ ரிலீஸிலும் சாதனை படைத்தது யாரு, ரெக்கார்ட் மேக்கராக யார் இருந்தா, யாருடைய ரெக்கார்டை யார் உடைச்சது? இப்போ கில்லி எல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, எங்கே சொல்லுவீங்க, என்னன்னு பேசுவீங்க? நீங்கள் ஒன்றா சொல்லி வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்கலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் நிஜம் அது இல்லை. களத்தில் என்னைக்கோ நீங்கள் கீழே டவுன் ஆகிட்டீங்க. ஆனால் எந்த படம் வந்தாலும் ஓடணும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நான் தான் நான் தான் சொல்கிறதுல தான் வந்து உங்கள் உங்கள் கதை வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்றது தான் பெரிய முக்கியமான விஷயம். இதை விட அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படையப்பாவுடைய சாதனை இருக்குல்ல, இந்த படையப்பாவுடைய சாதனையில் கிடைக்கிற அந்த தொகை இருக்குல்ல, இந்த பெரிய பணம், இந்த பணத்தை வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சௌந்தர்யா அப்படின்றாங்க. அந்த ட்ரஸ்ட் என்ன பண்ண போகுது அப்படின்றது தான் பெரிய கேள்வி. அந்த ட்ரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஜினி ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த ரசிகர்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக அவர்கள் அந்த தொகையை செலவிடுவதற்காக ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அந்த தொகையினுடைய பெரும்பகுதி தொகை ரீரிலீஸில் கிடைக்கிற தொகையிலிருந்து பெரும்பகுதி தொகை இந்த ட்ரஸ்ட்டுக்கு மாற்றப்பட்டு, அந்த தொகையிலிருந்து அந்த நிதியிலிருந்து ரஜினி ரசிகர்களாக இருக்கிற யாரெல்லாம் ரஜினி ரசிகராக அவங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்காக பல்வேறு விஷயங்களை பயிர் செய்வதற்காக, நலத்திட்ட விஷயங்கள் செய்வதற்காக சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஒரு பிளான் வச்சிருக்காங்களாம். அந்த பிளானுக்காகத்தான் இந்த தொகை அந்த ட்ரஸ்ட்டுக்கு மாற்றப்படுது, அங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு விரைவில் ஆக்சுவலாக எவ்வளோ கிடைச்சிருக்கு, இந்த எட்டு ஒம்பது நாளில் என்ன தொகை கிடைச்சிருக்கு அப்படின்றத நாம் கண்டிப்பாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு முழுமையாக கிடைக்கும் பட்சத்தில் அதையும் உங்ககிட்ட வந்து பதிவு பண்ண வரேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இது போன்ற இன்னும் பல விஷயங்களை நம்ம தரவுகள் சேகரித்து பேசுவதற்கு வச வசதியாக இருக்கும், சேனல் வளர்ச்சிக்கும் அது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.